பாலக்கீரையில் நம்ம ஒரு கிரேவி செய்ய போகிறோம். பாருங்கள், பாலக்கீரை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த அளவுக்கு ஸ்பினாச்ன்றது வந்து நம்ம ஹெல்த்துக்கு தேவையான ஃபுல் நியூட்ரிஷன்ஸ் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இலைகளை வந்து பாருங்கள், இந்த இது இல்லாமல் ஃபஸ்ட்டு பாருங்கள், இது மட்டும் இதை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுவே அது வந்து தேவைப்படாது. ஏன்னா நம்ம செய்ய போகிற கிரேவி வந்து இந்த இலைகளை மட்டும் நம்ம நல்லா கழுவி கட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நிறைய ingredients எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான கிரேவி பண்ணலாம். வணக்கம், Banumathy Guru கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பாலக்கீரையை வச்சு ஒரு நல்ல கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நம்ம கடாய் பற்ற வச்சு வச்சிட்ருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ஒரே ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் எள்ளு. இதை ஒரு நிமிஷம் வறுத்துட்டு கொஞ்சம் இதை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரொம்ப டேஸ்டியான ஒரு நல்ல ரெசிபி. கொஞ்சம் ingredients எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதில் சேர்க்கணும். எள்ளு, நிலக்கடலை, இது கொஞ்சம் வறுபட்ட உடனே கடலை மாவு ஒரு நல்ல டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதில் சேர்த்துக்க போகிறோம். நிலக்கடலை கொஞ்சம் வறுபட்டாச்சு, எள்ளும் வறுபட்டாச்சு. இப்போ நம்ம இதில் கடலை மாவு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கொஞ்சம் வறுத்துட்டு இதெல்லாம் வந்து நார்த் சைடு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நம்ம ஹோட்டலில் போனால் நம்ம பாலக்கீரை வெரைட்டியெல்லாம் நம்ம வாங்கி விரும்பி எல்லாருமே சாப்பிடுவோம். இப்போ நம்ம வந்து அதையே ஹோட்டலில் செய்கிற ஸ்டைலே நம்ம இப்போ வீட்டில் செஞ்சு அ அசத்தலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு சப்பாத்திக்கு வீட்டில் கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடலை மாவும் நல்லா வறு வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி இதில் கொஞ்சம் ஆறினவுடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக இதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி இலைகளை மட்டும் எடுத்து நம்ம இது நல்லா இதில் போட்டு கழுவிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைமு தூசு இல்லாமல் மண் இல்லாமல் நீட்டாக கழுவிட்டு வந்துடலாம். இந்த கீரைகளை இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மெலிஸ் மெலிஸ் மெலிசாக நம்மளுக்கு எது வசதியோ அதில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இலைன்றதுனால இதில் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஃபுல்லாக பாருங்கள், இதில் இருக்கிற கீரைகள் ஃபுல்லாக இது நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சிடலாம். இன்னொரு கடாய் போட்டாச்சு. அது வந்து அந்த பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நிலக்கடலை எள் கடலை மாவு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னொரு இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போது எண்ணெய் காஞ்சாச்சு. சும்மா ஒரு மூ நாலு நாலு பூண்டு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். இதில் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ கீரையை ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கீரையை கட் பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்த போகிறோம். இப்போ இது வந்து அப்படியே வேகணும். கொஞ்சமாக ஒரு சால்ட் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் இப்போ சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம். இதில் இதில் கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்த்துட்டு இது தண்ணியெல்லாம் சேர்க்காம இதை அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுடலாம். கீரை நல்லா ஒரு முக்கால் அளவுக்கு வெந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு கடாய் இதில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் பட்டர் விட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். இதில் கொஞ்சமாக பட்டர் பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துடலாம். இதில் பட்டர் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் ஜீரகம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கோம். இதில் வந்து தனியாவை வந்து பாருங்கள், இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி இது வந்து முழு தனியா போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கையில் இப்படி பண்ணி தனியா சேர்த்துடலாம். தனியா சேர்த்துட்டு இதுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணால் நம்ம இஷ்டம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமும் நல்லா தான் இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு நிமிஷம் கலக்கி கொடுத்துட்டு இது நல்லா வதக்கிடலாம் ஒரு நிமிஷம். பாலக் கிரேவி மிக அருமையான ஒரு பாலக் கிரேவி. இதெல்லாம் இந்த தனியா வெங்காயம் சேர்ந்து வதக்கும் போது கம கம கமன்னு சூப்பராக ஒரு நல்ல ஒரு வாசனை. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒரு டொமேட்டோவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா தக்காளியை வந்து சேர்த்துடலாம். இதில் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. வெங்காயம் வதக்கின உடனே தக்காளி நல்லா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு இந்த தக்காளி கரையிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளிக்கு உப்பு சேர்த்துடலாம். தக்காளிக்கு உப்பு சேர்த்தும் போது தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இதில் வந்து மஞ்சள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் சே மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நல்லா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் அதே ஸ்டவ்வில் ஒரு ஹாஃப் டம்ளர் ஒரு ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் வச்சுட்டு இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வதக்கினதை வந்து நம்ம கீரையில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ இந்த கீரையில் இந்த தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்துருக்கு, அதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்த உடனே நம்ம வந்து நிலக்கடலை கடலை மாவு எள்ளெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் வேலை ஜாஸ்தினா கூட நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கிரேவி இது, பாலக்கீரை கிரேவி. இப்போ இதை சேர்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஹாட் வாட்டரு வச்சுருக்கோம், சூடாகிட்டே இருக்குது ஹாட் வாட்டரை. இது நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், ஹாட் வாட்டர் இதில் சூடாகிட்டு இருக்கு. இதில் வந்து ஹாட் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இதில் கொஞ்சம் விட்டுடலாம்.
இப்போ இதை மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேக வேக வச்சிடலாம். இதை அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு இப்போ வந்து வாசனை வந்து கம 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 கமன்னு நல்லா வருது. இப்போ இது ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த கீரை இந்த இதை வந்து நம்ம தட்டு போட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம். தட்டு எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போது இந்த கடாயை சேஞ்ச் பண்ணி இப்போ இதில் தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் வந்து முக்கியமானது தாளிப்பு கொடுக்கறது. இப்போ இதற்கு ஒரு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், நல்லா ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்தாச்சு. ஜீரகம் வந்து பாலக்கீரைக்கும் ஜீரகத்துக்கும் பொதுவாகவே கீரைக்கும் ஜீரகம் நல்லா செட் ஆகும். ஜீரகம் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் இதில் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு. இதில் எள்ளு சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். எள்ளு சேர்த்தாச்சு. ஒரு நாலஞ்சு பூண்டு நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலஞ்சு பூண்டு, பச்சை மிளகா. இதில் வந்து லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகாத்தூள் சேர்க்கும் போது நல்ல கலர். இப்போது இதில் அருமையான ஒரு பாலக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இப்போ நாம் இதை வந்து எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அருமையான பாலக்கீரை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டிங்கனாக்கா யாரும் மூணு சப்பாத்தியோட எழவே மாட்டாங்க. அஞ்சு சப்பாத்தி குறைவில்லாமல் சாப்பிடுவாங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் போனால் palak gravy வாங்கி சாப்பிடுவோம். அதை விட இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண ஷேர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதாவது நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டில் உடனே பாலக்கீரை வாங்கி செய்ய தான் போகிறீங்க. இதை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று சொல்லிக்கிறது என்னென்னாக்கா, சமீபத்தில் பொங்கல் வரப்போது நான் வந்து நிறைய பொங்கல் வெரைட்டி இனிமேல் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். வெரைட்டியாக பொங்கல் அன்றைக்கி பச்சரிசியை வச்சு பொங்கல் பண்ணால் கூட பொங்கல் வெரைட்டியே நிறைய நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய பொங்கல் வெரைட்டி நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங்.